BAS cricket media சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாயிண்ட்ஸ் டேபிளில் என்ன மாறுதல் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்துருவோம்.
இதுவரை ஐம்பத்தி எட்டு போட்டிகள் முடிவடைந்துள்ளன. அதில் ஜிடி முதலிடத்தில் இருக்கிறது பதினாறு புள்ளிகளோடு, ஆர்சிபி இரண்டாம் இடத்தில் பதினாறு புள்ளிகளோடு, பஞ்சாப் கிங்ஸு பதினஞ்சு பாயிண்டோட மூணாம் இடத்துல, மும்பை இந்தியன்ஸு பதினாலு புள்ளியோட நான்காம் இடத்துல இருக்கிறது. இப்போதைக்கு இந்திய நாட்டின் மீது பாகிஸ்தான் ஏவுகணை தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிற காரணத்தினாலையும், போர் பதற்றமான சூழல் இருக்கிற காரணத்தினாலையும் சில மேட்சுகள்லாம் தள்ளி வைக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. ரீஷெடியூல் எப்போ பண்ணுறாங்கன்றது தெரியல. பட் இன்றைக்கி மேட்சை பொறுத்தளவுக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி செய்திகள் வருது. ஐபிஎல் சஸ்பெண்டட் இன்டெஃபினெட்லி, எப்போ மறுபடியும் அப்படின்னு தெரியாத அளவுக்கு சொல்லியிருக்கிறதா தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் நாம் அந்த தகவல் வந்ததன் பிரகாரம் எப்போ உறுதியான தகவல் ஷெடியூல் வருதோ, போட்டி நடக்கிறதோ அன்றையிலிருந்து நம்ம எப்பயும் போல் வழக்கமாக ஆய்வுகளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிக்க கடமைப்படுறேன். ஏன்னா ஐபிஎல் உடைய ட்விட்டர் ஹேண்டில்லையும் கூட சொல்லியிருக்காங்க, the remainder of ongoing Tata I P L ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி suspended with immediate effect for one week, ஒரு வாரத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சுச்சுவேஷன் நடக்கிறதுன்றது பொறுத்திருந்து நாம் பார்ப்போம் அப்படிங்கிறத சொல்லிக்க கடமைப்படுறேன். ஸோ இதுவரை ஆதரவு அளித்த வாசக பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க, படிக்க, எழுத அடியனை வாட்ஸ்அப்பில் தொடர வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.